எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்ட கர்மங்களிலே முதல் நிலை என்று சொல்லக்கூடிய வசியத்தை பயன்படுத்தி நம்மளை விரும்பாத பெண்கள் ஆண்களை கூட நம்மளை விரும்ப வைக்கக்கூடிய ஒரு தாந்திரீக வழிபாட்டு முறையை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். பொதுவாக நம்ம சேனல் ஒரு ஸ்பிரிச்சுவல் சேனல், ஆன்மீகத்தை தாண்டி சில மாந்திரீகத்தையும் சொல்லி கொடுக்குற சேனல். இதுக்குள்ள இதன் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் வர வேண்டாம். இதில் நம்பிக்கை இருக்குது, நான் ட்ரை பண்ணி போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க வரலாம். இதுவும் ஒரு கலை மாதிரி தான். எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ கோர்ஸ், எத்தனையோ எத்தனையோ படிப்புகள் இருக்குது. அது மாதிரி இது ஒரு கலை, சித்தர்களால் உருவாக்கப்பட்டு அன்றைய காலம் தொட்டு செய்யப்பட்டு வந்த ஒரு கலை. இதை நாங்கள் சொல்லித்தரோம். இது வெற்றியாகுமா தோல்வியாகுமா அப்படிங்கிறது அவங்களுடைய ப்ராக்டிஸை பொறுத்து, மன உறுதியை பொறுத்து. ஏன்னா மந்திரம் கால் மதி முக்கால் அப்படின்னு சொன்னாங்க. மனமது செம்மையானால் மந்திரம் அது தேவையில்லைன்னு சொன்னாங்க. எந்த அளவுக்கு மனதினை ஒருமுகப்படுத்தி எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ், மேக் ப்ராக்டிஸ் அப்படிங்கிற விஷயத்தை செஞ்சு உங்களுடைய உள்ளத்தை ஞானப்படுத்தி தெளிவுபடுத்தி ஒருமுகப்படுத்தி செய்கிறீர்களோ அப்போ இந்த கலை சித்திக்கும், சத்தியமா சித்திக்கும். இதில் டவுட்டே இல்லை. நாங்கள் அதை உணர்ந்திருக்கோம். ஸோ இந்த விஷயத்தை நாங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு சேவை மனப்பான்மையோடு தான். நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறதுல விஷயத்தை பற்றி தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் பேதனம், ஆக்குருஷ்ணம், வித்வேசனம், உச்சாரணம், மாரணம், மோகனம் அப்படின்ட்டு அட்டகர்மங்கள் எல்லாத்தையுமே நம்ம சொல்ல போகிறோம். நம்ம விஷயத்தை லைனாக அதில் இருக்க உட்பிரிவு, ராஜவசியம், மனித வசியம், பெண் வசியம், ஆண் வசியம், மிருக வசியம் அப்படின்ட்டு லைனாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதில் இப்போ சொல்கிறது தாந்திரீக முறையில் செய்யக்கூடிய வசியம். தாந்திரீகம்னா என்னங்க? தாந்திரீகம்னா இயற்கையாகவே சில பொருட்களுக்கு சில சக்திகள் இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு கடைகளில் பச்சை கற்பூரம் அப்படின்னு ஒன்று விற்கும். இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் வாங்கி கையில் வச்சிங்கனாவே அல்லது முகந்து பார்த்தீங்கன்னாவே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படும். நீங்கள் நல்லா உணரலாம், நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு ஏற்படுறத பார்க்க முடியும். அதே கடையில் போயிட்டு இல்லைங்க கடை வேணாம், ஒரு சாக்கடை முன்னாடி நில்லுங்க, ஒரு சாக்கடை முன்னாடி நில்லுங்க, அதனுடைய ஸ்மெல் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். இவ்வளவுதான். ஒரு பொருள் இருக்கிற இடத்துக்கும் அதனுடைய தன்மையை பொறுத்தும் அதனுடைய குணாதிசயங்கள், வைப்ரேஷன்ஸ் எல்லாமே மாறுபடும். அதனால தான் உடம்புல தங்கம், வெள்ளி முதலிய உலோகங்களை போட்டுக்கோங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த தங்கம், வெள்ளி முதலிய உலோகங்கள் உடலில் இருக்கும்போது இயற்கையாகவே அதுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் சக்தி இருக்குது. இன்னும் உதாரணம் சொல்லணும்னா வெள்ளிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய அம்சமாக வருது. தங்கம் அப்படிங்கிறது குருவுடைய அம்சம், சுக்கிரனுடைய அம்சமாக வருது. அதை நம்ம உடலை போடும்போது அந்தந்த சுப கிரகங்களினுடைய வைப்ரேஷன் நம்மளை காக்கும். இதன் மூலமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதே நம்ம ஒரு இரும்பு சங்கிலியை கழுத்தில் போட்டிங்கன்னா 2 நாளைக்கு உங்களால் போட முடியாது. ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இரும்புங்கிறது சனி பகவானினுடைய உலோகம். அது நம்மளுடைய உடம்பை வந்து நல்லா ஆக்டிவ் பண்ணாது. ஸோ என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இயற்கையாகவே சில உலோகங்களுக்கு தனித்துவமான சத்துக்கள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய வைப்ரேஷன்ஸ், அதனுடைய சக்திகள், இவை அத்துணையுமே என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுத்து உங்களுடைய காரியங்களை சாதனை புரிய வைக்கும். அப்படி சொல்கிற ஒரு பொருள் தான் துவரம் பருப்பு. எல்லார் வீடுகள்லையும் இருக்கிற ஒரு பொருள். இந்த துவரம் பருப்பை பற்றி சொல்லணும்னா இது வந்து வசிய தானியம் அப்படின்னு சொல்றது. இந்த துவரம் பருப்பு வந்து வசிய தானியம் அப்படிங்கிறதுக்கு மேல செவ்வாய் பகவானுடைய அருள் பெற்றது. செவ்வாய் பகவானின் அருள் பெற்ற ஒரு தானியம் இந்த துவரம் பருப்பு. இந்த செவ்வாயினுடைய வேலை என்னன்னா, சகோதரத்துவத்துக்கு செவ்வாயே காரகராக வருகிறார். வீடு, மனை, நிலம் ஆகியவற்றுக்கும் அவரே காரகராக வருகிறார். சில பேருக்கு குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். இப்படி குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டு இருந்தா அவங்களுக்கும் இந்த செவ்வாயே காரகராக வருகிறார். இது செஞ்சால் செவ்வாய் பலமாகும், குழந்தை பாக்கியம் நல்லபடியாக இருக்கும். கடன் பிரச்சனை இருந்தாலும் செவ்வாய் பகவான் தான் இருப்பார். செவ்வாய் மோசமான நிலையில இருந்தாருன்னா எங்களுக்கு கடன் பிரச்சனை ஏற்படும். நம்மளாம் ஜாதகத்தை பார்ப்போம். ஒருத்தர் கேட்பார், சார் எங்களுக்கு கடன் வருமா, கடன் பிரச்சனை வருமா? அதாவது இந்த ஆறுங்கிறதா நோய், எதிரி, கடன் ஆகியவற்றுக்குரிய ஸ்தானம். இருந்தாலும் கூட கடன் அப்படின்னு வரும் பொழுது நாம் அதை பார்த்தோம்னா செவ்வாயும் பார்ப்போம். செவ்வாய் நல்ல நிலைமையில இருந்தா இல்லை அப்படின்னா கடன் பிரச்சனை வரும், பார்த்துருந்துக்கோங்க. செவ்வாய் நல்ல நிலையில இருந்தாருன்னா கடன் பிரச்சனை வந்து கண்டிப்பாக வராது. அப்படியே வந்தாலும் அதை நீங்கள் சமாளித்து தப்பித்து கொள்ளக்கூடிய நிலையை அவர் ஏற்படுத்திடுவார். முக்கியமாக திருமண வாழ்க்கை அமையாமல் சில பேருக்கு போகிறதுக்கு காரணமும் செவ்வாய் தான். செவ்வாய் தோஷம் இருந்தாலும், செவ்வாயினுடைய பார்வை சரியா இல்லைனாலும், செவ்வாய் நல்ல இடத்துல இல்லைனாலும் இந்த திருமண அதாவது இந்த திருமணம் நடைபெறுவதில் பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய அருள் ஒருவருக்கு வேணும். அப்படி வேணும்னா தான் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். செவ்வாய் நல்ல நிலையில இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து சேரும். தேஜஸ் பெற்றவர்களாக இருப்பார்கள். அவர்களை ஆண்கள் பெண்கள் என அனைவரும் விரும்புவார்கள். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, இந்த கல்யாணம் திருமணம் தள்ளி போய் கொண்டிருக்கிறது என்று நினைப்பவர்கள் அந்த பொண்ணு பார்க்க போகும்போதோ அல்லது மாப்பிள்ளை பார்க்க போகும்போதோ கொஞ்சமாக துவரம்பருப்பு கொஞ்சமாக எடுத்து ஒரு வெள்ளை கலரு வெள்ளை பேப்பர்லேயோ துணிலேயோ வச்சு கட்டிட்டு அதை நீங்கள் உங்களோட பேக்கெட்டில் வச்சுட்டு போனீங்கன்னா, நீங்கள் அங்கே வச்சுட்டு போகிற பட்சத்துக்கு அந்த அந்த இந்த கல்யாணத்துக்காக பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பார்க்க போகும்போது வச்சுட்டு போனால் அந்த காரியம், அந்த திருமண காரியம் எந்த தடையும் இல்லாமல் நடந்து முடியுங்கிறது ஒரு ஐதீகம். செஞ்சிங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் துவரம் பருப்பு எப்போவுமே குறையாமல் இருக்கணும். தானியங்களில் நிறைய தானியங்கள் இருக்குது. எல்லா தானியங்களுமே சுபத்தன்மை பெற்றதா. அதில் அந்த துவரம் பருப்பு நிறைய இருக்கிற வீடுகளில் சுபகாரிய தடைகள் நீங்கும் என்பது ஐதீகம். சில வீடுகள்லாம் சுபகாரியமே நடைபெறாது, ரொம்ப தள்ளி போய்கிட்டே இருக்கும். அவங்களே புலம்புவாங்க, சாமி என்ன பண்ணணும்னே தெரில, எங்கள் குடும்பம் சுபகாரியங்கிறது நடைபெறவே மாட்டேங்குது, தடையாகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சுபகாரிய தடைகள் விட்டு நீங்கி உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைவதற்கும் வீட்டில் சுபகாரியம் நடைபெறுவதற்கும், இப்போ வந்து குழந்தையே பிறக்கலை, அது ஒரு சுபகாரிய தடை தானே. ஸோ இந்த மாதிரி விஷயம், வீடு வாங்க முடியல, நிலம் வாங்க முடியல, இதெல்லாமே சுபகாரிய தடைகள். இப்படி சுபகாரிய தடைகள் நீங்கி உங்களுக்கு நல்லபடியாக அந்த காரியங்கள் சுபமாக நடைபெறுவதற்கு இந்த துவரம்பருப்பை உங்களுடைய வீடுகளில் நிறக்க வைக்கிறதும், வெளியில் போகும்போது துவரம்பருப்பை பேக்கெட்டில் வச்சுட்டு போனீங்கனாலும் ஆண்கள் பெண்கள் என அனைவரும் உங்களை பார்த்து கவருவார்கள், கவரப்படுவார்கள். நிச்சயமாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல நிலைகளை நீங்கள் அடைவதற்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் உடம்புல ஒரு தெய்வீக ஆற்றல், ஒரு தேஜஸ், ஒரு எதிர்மறை ஆற்றல்களை பெருக்குவதற்கு இது வந்து பயன்படும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்களை செய்து பாருங்கள், செய்து பலனினை அடையுங்கள். நிச்சயமாலும் இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.